இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் மட்டும் ரன் ஆகக்கூடிய மிக பிரபலமான முன்னணி கார் தயாரிக்கும் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, ஜெர்மன் பேஸ்ட் ஒரு எம்என்சி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்கு. இந்த நிறுவனத்தில் கொடுத்திருக்க வேலைக்கான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு ரெகுலராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 19,800 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். என்ன கல்வி தகுதி உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ படித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், ட்ரிபிள் மற்றும் இசி டிபார்ட்மெண்ட் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா அசம்பிளி மற்றும் லாஜிஸ்டிக்ஸில் வேலை செய்வதற்கு தான் தற்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 23 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டைமில் நமக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா மறைமலை நகர் வரைக்கும் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ரூமும் அவைலபிள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வீக் ஆஃபை பொறுத்த வரைக்கும் சண்டே கம்பல்சரியாக உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த மிக பிரபலமான கார் தயாரிக்கக்கூடிய நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய மகேந்திர சிட்டியில தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மற்ற விவரங்களை தெளிவாக அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கான வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.